சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வர்றது சரியா தப்பாங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். ஆனா அரசியலை சினிமா மாதிரி பண்றது தவறு அப்படிங்கிறது யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நீங்க நல்லா பாக்கணும், சீமானோட மீட்டிங்லாம் போய் தளபதி தளபதினு பாட்டு போடுறது, அங்க போய் தளபதி தளபதினு கத்துறது, இது ஒரு அநாகரிகமான செயல். முதல்ல அரசியல்ல வந்து ரொம்ப மூஞ்சி சுளிக்கிற மாதிரி ஒரு அநாகரிகமான செயல்களை செயல்றதுல தாவேக்காரங்க ரொம்ப பெரிய ஆட்கள். இப்ப நாதக கட்சிக்காரன் என்னைக்காச்சும் உங்க மீட்டிங்ல வந்து சீமான் நாத்தாகான்னு கத்துறானா? கிடையாது. போலீஸ் யாருக்கு பெர்மிஷன் கொடுக்குது மீட்டிங் போட? நாத்தாகாரன் கட்சிக்கு பெர்மிஷன் கொடுக்குது. உனக்கு அங்க என்ன வேலை? அப்ப யாருங்க கலவரக்காரன்? இங்க கலவரக்காரன். அதனால போலீஸ் உங்க மேல எஃப்ஐஆர் போடுது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தெரியல, நாங்க வந்தா சட்டம் ஒழுங்கு, நீங்க வந்தா இந்த வர்றது இல்லையா? எலெக்ஷன் ஒரு எலெக்ஷன் நிக்கிறதுக்கு மேல இந்த ஆட்டம் ஆடுறீங்களே, மீட்டிங்ல போய் அடிக்கிறது கல்றது இடையில பாட்டு போடுறதுலாம் தொண்டர்கள் செய்யறாங்கன்னா அப்ப ஒருவேளை விஜய் இதை விரும்புறாரோ, இந்த மாதிரி இம்மெச்சூர் பர்சன் தானோன்னு ஒரு வெளியில ஒரு எண்ணம் வருது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to Unmaiyum Poimaiyum. Tamil சினிமாவுக்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்பு என்றைக்குமே ஒரு தாய் பிள்ளைக்குள்ள தொடர்பு மாதிரி தான் இருந்திருக்கு. நீங்க தமிழக அரசியல்ல ஜெயிக்கணும் அல்லது ஒரு நபரா இருக்கணும்னா ஒண்ணு நீங்க சினிமாவில் நடிச்சிருக்கணும், அல்லது அது சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சிருந்தா தான் தமிழக அரசியல்ல நீங்க நிக்க முடியுங்கிற ஒரு அவல நிலைமை என்றைக்குமே தமிழக அரசியலுக்கு உண்டு. சரி, ஒவ்வொரு தேர்தல்களத்தையும் நான் ஒரு சினிமா மாதிரி தான் பார்ப்பேன். எப்போதுமே தேர்தல் ஒன்று வந்துச்சுன்னா காமெடிக்கு குறைவு இருக்காது, சென்டிமெண்ட் காட்சிகள் நிறைய இருக்கும், துரோகங்கள் நிறைய இருக்கும், எல்லாருக்கும். ஆனா ஆக்ஷன் சில சமயம் மிஸ் ஆயிரும். இந்த எலெக்ஷனை பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் காலத்துல இது வரைக்கும் எல்லாமே இருந்துச்சு, ஆனா ஒரு ஆக்ஷன் மட்டும் மிஸ்ஸிங்கா இருந்துச்சேன்னு பார்க்கும்போது இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு தாவை கவர்னர் குதிச்சு அந்த குறையை நிறைவேற்றிட்டாங்க. ஒருவேளை அவங்க கட்சியோட தலைவர் வந்து தளபதினு பேர் வச்சிருக்கிறதால உண்மையாவே அவங்க தளபதியோட வீரர்கள் நினைச்சு போயிட்டாங்க போல. போன இடத்துல பொழந்து கட்டி வாங்கிட்டு வந்தும் செஞ்சுட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வர்றது சரியா தப்பாங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். ஆனா அரசியலை சினிமா மாதிரி பண்றது தவறு அப்படிங்கிறது யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இங்க பாருங்க, நா.த.க நாம் தமிழர் கட்சி, சீமானுடைய கட்சி, அவரும் சினிமா பேக்ரவுண்ட் உள்ளவர் தான், ப்ரொடியூசர், ஆக்டர், டைரக்டர் எல்லாமே அவர். அப்ப அந்த கட்சியினர் வந்து தமிழ் தேசியம்ங்கிற பொருளை தன்னோட கட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்துல விஜயை தூக்கி பிடிச்சவர் தான், இப்ப பயங்கரமா அவங்க விமர்சனம் பண்றாங்க. அதுலயும் அந்த கட்சியில இருக்கிற முக்கிய பேச்சாளர்கள் ஒருவரான சாட்டை துரைமுருகன் வந்து விஜயும் அவர் கட்சியை பயங்கரமா விமர்சனம் பண்றாரு. நீங்க சாக்கடைக்குள்ள உளுந்துட்டீங்கன்னா புரண்டு உருண்டுதான் எந்திரிச்சு வரணுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப சாட்டை துரைமுருகன் பண்றது சரியா தவறாங்கிறது போது வந்து அவரு பொதுவெளிகள்ல தான் நடத்தக்கூடிய ஊடகங்கள்ல தான் பேசக்கூடிய மீட்டிங்கள்ல விஜய் மேல விஜய் கட்சி மேல விமர்சனம் வைக்கிறார். அப்ப நீங்க எப்படி அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னா அதே மாதிரி அரசியல் ரீதியா தான் நீங்க எதிர்கொள்ளணும். இதை சட்ட ரீதியா உங்களுக்கு சில விஷயங்கள் இருக்கு, நீங்க டிஃபமேஷன் கேஸ்கள்லாம் ஃபைல் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு கிடையாது. இந்த ரெண்டு தான் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு வழி.
அதுவும் அரசியல் கட்சியா இருக்கிறவங்க இந்த ரெண்டு வழியை மட்டும்தான் பொது வழியில நீங்க தேர்ந்தெடுக்க முடியும். இவன்னு கத்துறோம்னு நினைச்சீங்கன்னா அது தவறு. இப்ப சாட்டை துரைமுருகன் இவங்க மேல தொடர்ந்து விமர்சனம் வைக்கிறாருன்னு சொல்லும் போது நீங்களும் அவங்க மேலேயும் அவங்க கட்சி மேலேயும் விமர்சனம் வைக்கிறீங்க, கட்சியை கேவலமா பேசுறீங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி இங்க இருந்து நீங்க அவர் மேல சாண்டி அடிக்கிறீங்க, அவர் உங்க மேல சாண்டி அடிச்சுக்கிறார். நீங்க அரசியல்ல ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த மட்லிங்கிங் அப்படிங்கிறது ஒரு part and parcel of politics. அப்போ இந்த சாட்டை துரைமுருகன் பண்றது வந்து அரசியல்ல மட்ஸ்லிங்கிங் தான். அது சரியா தவறா, அது இதுவா இல்லையாங்கிறத அரசியல்ல அவர்கள் எடுக்கும் வாக்கு வங்கியை வச்சும் அவர்களோட நிலைப்பாடு என்னங்கிறத வச்சு மக்கள் அதை எவ்வாறு அங்கீகரிக்கிறாங்கிறத வச்சு நம்ம முடிவு பண்ண முடியும். இப்போ சாட்டை துரைமுருகன் இப்ப என்ன ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கிறாரு தவெகவை தாக்குறதுல. அது அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டாவா அது அவர் ஃபோர் ஃப்ரண்ட்ல இயற்கையாக எடுத்து பண்றாங்க நமக்கு தெரியல. அப்போ தவெக காரங்களும் பண்றது கொஞ்சம் அராஜகம், கொஞ்சம் ஓவரா தான் இருந்துச்சு. முதல்ல ஆரம்பத்துல விமர்சனம் பண்ண நிப்பாட்டிக்கிட்டாலும் நீங்க நல்லா பாக்கணும், சீமானோட மீட்டிங்லாம் போய் தளபதி தளபதினு பாட்டு போடுறது, அங்க போய் தளபதி தளபதினு கத்துறது, இது ஒரு அநாகரிகமான செயல். முதல்ல அரசியல்ல வந்து ரொம்ப மூஞ்சி சுளிக்கிற மாதிரி ஒரு அநாகரிகமான செயல்களை செயல்றவங்க தவெக காரங்க ரொம்ப பெரிய ஆளுக்கு. இப்ப நாதக கட்சிக்காரன் என்னைக்காச்சும் உங்க மீட்டிங்ல வந்து சீமான் நாத்தாகான்னு கத்துறானா? கிடையாது. அவன் உங்க மீட்டிங் அவன் வர்றதே கிடையாது. இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைங்கிற மாதிரி நாதக கட்சி மீட்டிங்ல தவெக காரனுக்கு என்ன வேலை? அங்க போய் கத்து கத்துன்னு கத்துறது அவங்களும் எரிச்சலாகிறாங்க. எரிச்சலாகும் போது அவங்க உங்களை மாதிரி தெருவில் இறங்கி அடிக்கல கத்தல, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க உங்களை மாதிரியே உரித்தான தொண்டர்கள் அவங்களுக்கும் இருக்கிறாங்க, அதெல்லாம் பண்ணல. அவங்க அவங்களுக்கு கிடைக்கிற மேடையில அவங்க விமர்சனம் பண்றாங்க, அவங்களுக்கு கிடைக்கிற ஊடகங்கள்ல விமர்சனம் பண்றாங்க. இப்போ நீங்களும் அதே வழிதான் பின்பற்றணும். இல்ல அவர் பண்றது தப்புன்னு நினைச்சீங்கன்னா கேஸ் போடுங்க, அவர் மேல வழக்கு போட்டு ஃபைல் பண்ண வைங்க. அவங்க மீட்டிங்ல போய் பாட்டு போடுறது, மீட்டிங்ல போய் தளபதினு கத்துறது, மீட்டிங்ல போய் ஆய்வுன்னு கத்துறது, என்ன சினிமாவா? உங்க தலைவர் வந்து 100 பேரை பாஞ்சு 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 அடிக்கிறதுக்கு உங்க தலைவரால சினிமாவில பண்ண முடியும். நேர்ல எல்லா மனுஷனும் ஒருத்தன் அடிக்கிறதே கஷ்டம். அது உங்க தலைவருக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். அப்ப நாதக மீட்டிங்ல போய் நீங்க கத்துறதுங்கிறது ஒரு அநாகரிகமான செயல் மட்டும் இல்ல, ஒரு சட்டப்படி தண்டிக்கக்கூடிய செயலும் கூட. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க மீட்டிங்ல நீங்க இப்படி கத்தி கூயோ முறையோன்னு கத்தி அவங்களை அசிங்கப்படுத்தி முகம் சுளிக்கிற மாதிரி செயல்கள் செய்யும் போதும் திருப்பி அதை அவங்க செய்யல. உங்களுக்கு நாத்தா கட்சிக்காரங்க உங்க மீட்டிங்ல வந்து கத்துறதோ இல்ல அங்க வந்து டிஸ்டர்ப் பண்றதோ பண்றது கிடையாது. நீங்க உங்க மீட்டிங்கை சாதாரணமா தான் நடத்திட்டு போறீங்க. அவங்க எந்த தொந்தரவும் வர்ற வழியிலயோ அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துல உங்களுக்கு பண்றது கிடையாது. அப்ப அவங்க கண்ணியமா தான் நடந்துட்டு இருக்காங்க. அரசியல் ஒரு பேசிக் கண்ணியம் வேணும். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க மீட்டிங்லாம் வந்து திமுக அதிமுக குளறுபடி பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா உங்களால நிக்க முடியுமா? எவ்வளவு பெரிய கட்சிகள். ஆனா அவங்க அதை பண்றாங்களா? கிடையாது. பண்ண முடியுமா? 100க்கு 200% அவங்களால பண்ண முடியும். அவங்க ஏன் பண்ணல? அது அரசியல் கண்ணியம் கிடையாது. பார்வையில வந்து அது நல்ல ஒரு ஆப்டிக்ஸ் பிரசன்ட் பண்ணாது. உங்க தொண்டர்கள் எல்லாரும் கேலி பண்றாங்க, இப்படி பண்ணா அப்படித்தான் கேலி பண்ணுவாங்க. இது சினிமா கிடையாது, இது அரசியல். நீங்க போய் நீ கத்திட்டாங்க சினிமாவை கத்திட்டு போய் 5-10 பேர் அடிக்கலாம். இங்க நீங்க இறங்குனீங்கன்னா செவுட்டுல அடிச்சு திருப்பியும் அனுப்பி விடுவாங்க அவங்க இடத்துல போய் அடிச்சீங்கன்னா. அதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்ப சாட்டை துரைமுருகன் தேனியில ஒரு மீட்டிங் போடுறாரு பங்களா மேட்ல. விஜய் விமர்சிக்கிறார். விமர்சிக்கிறது அரசியல்னு வந்துட்டீங்கன்னா விமர்சனம் பண்ணித்தான் வாங்க, விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க, நீங்க கேட்டுதான் ஆகணும், நீங்க அதை எப்படி சந்திக்கணுமோ சந்திச்சுதான் ஆகணும். அப்ப அதே மீட்டிங் நடக்கிற இடத்துல தான் சொல்றாங்க. உள்ள இருந்து இவங்க 4 பேர் கத்திருக்காங்க. தவறா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரசியல் நாகரிகமா அது? அவர் என்ன பேசுறாரு? அது நாதக கட்சியோட மீட்டிங். உங்க தவெக காரங்களுக்கு அங்க என்ன வேலை? உன்னை உள்ள இருந்தாங்க கை கால பண்ண இவங்க போன் பண்ணா 5 கார்லயே 6 கார்லயே வந்திருக்காங்க. இது நீங்க அடியாள் கூட்டமா? நீங்க அடியாள் கூட்டமா? யாரை மிரட்டுறீங்க நீங்க? இன்னொரு அரசியல் கட்சிக்காரங்களை நீங்க போய் மிரட்ட போறீங்களா? அங்க வந்து இறங்குற இடத்துல திருப்பி கைக்கணும், திருப்பி உங்க போல போலன்னு போலஞ்சு உங்களை அனுப்பி விட்டாங்க. அதாவது நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நாதக தமிழகத்துல பல எலெக்ஷன் 8% வாக்கு வங்கி வச்சிருக்க ஒரு கட்சி. எம்எல்ஏ இருக்கலாம், எம்பி இல்லாம இருக்கலாம். நீ எலெக்ஷனே நிக்கல, இன்னும் குழந்தையே பிறக்கல, அதுக்கு பேரே வைக்கல. அதுக்கு முன்னாடியே நீங்க இந்த ஆட்டம் ஆடினீங்கன்னா நீங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்து என்ன ஆட்டம் ஆடுவீங்கிறது மக்கள் கேட்பாங்க இல்லையா? ஒரு கேள்வி. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றீங்களே, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கட்சியே ஒண்ணு என்ன லெவல்ல இருக்குன்னு தெரியறதுக்கு முன்னாடி நீங்க இந்த ஆட்டம் ஆடினீங்கன்னா நீங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்தா என்ன ஆட்டம் ஆடுவீங்க அப்படின்னு மத்தவங்க சொல்றது சரியா தானே இருக்கு. அவன் உங்க மேல ஒரு விமர்சனம் வைத்தால் விமர்சனத்தை விமர்சனத்தால் எதிர்கொள்ளுங்க. ஏன் நீங்க எல்லாம் கேவலமா பேசலையா? உங்காளு ராஜ்மோகன் மேடையில் பிடிச்சி சிஎம்ஏ கேவலமா பேசுறாரு, அதான் சிஎம் வந்து ராஜ்மோகன் சட்டை பிடிச்சி அடிக்கிறாரா? இல்லையே, அது ஒரு விமர்சனம். அந்த விமர்சனத்தை எல்லாம் சீப்போ அப்படின்னு கடந்து போனா சிஎம் பத்தி பேச மாட்டாரு, ஏன் சீ அப்படின்னு தான் வைக்கணும். அப்படி சீன் வைக்கிறவங்க சீன் தான் வைக்கணும். நீங்க சாட்டை துரைமுருகன் சீன் நினைச்சா சீன் வச்சுட்டு போயிருங்க. ஏன் அங்க போய் கலவரம் பண்றீங்க? அப்போ ஒரு மெச்சூரிட்டி இல்லாத, அரசியல் பக்குவம் இல்லாத யாரு போய் மாவட்ட செயலாளர்னா சம்பந்தப்பட்ட ஆட்கள்லாம் போறாங்கன்னா அப்ப என்ன அரசியல் பக்குவம் மாவட்ட செயலாளர்களுக்கே இருக்கு? நீங்க யோசிச்சு பார்க்கணும். இப்படிப்பட்ட நபர்கள் தான் நாளைக்கு எலெக்ஷன்ல இருந்து நம்ம தேர்ந்தெடுத்து மேல வந்தாங்கன்னா எப்படி உருப்படும்? அரசியல்ல கரப்ஷன் நீ வந்தாலும் இருக்கும்போது இவன் வந்தாலும் இருக்கும்போது, அரசியலில் மக்களை தலை பிரதிநிதியா தேர்ந்தெடுக்கும் போது ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு வேணும், ஒரு தன்மை உங்களுக்கு வேணும். உங்களால ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறது மட்டும் இல்ல, ஒரு நிலைப்பாடு எடுத்து அதை பொறுமையாக செயல்படுத்தக்கூடிய அமைதி உங்களுக்கு வேணும். சும்மா போய் சினிமா மாதிரி பாஞ்சு பாஞ்சு அடிப்பண்ணா அரசியல் பண்ணவே முடியாது. உங்களோட பேசிக் கேரக்டர், உங்களோட அடிப்படை குணநலன்கள் சரியில்லைங்கிறது மக்கள் மேல நீ வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க. இது இவ்வளவு நடந்திருக்கே, ஒரு கண்டனம் கொடுக்குறீங்களா? ஏ பண்ணாதடா அப்படின்னு சொல்றீங்களா? போலீஸ் கரெக்டா நான் விசாரிச்ச அளவுக்கு இப்ப உங்க ஆட்கள் மேல மட்டும் தான் கேஸ் போடுறாங்க. உன்னை என்ன அவங்க இங்க அடிக்கலையா? அவன் இடத்துக்கு நீ ஏன் போற? என் வீட்டுக்குள்ள நீ வந்தேன்னா உன்னை அடிச்சுதான் அனுப்புவேன். உனக்கு என் வீட்டுக்குள்ள என்ன வேலை? அதான் கேள்வி. நாட்டாக்க மீட்டிங் போடுது, அடுத்த நாள் நீ அதே இடத்துல பெர்மிஷன் வாங்கி நீ மீட்டிங் போட்டு அவனை திட்டு, அவன் அங்க வந்தானா அவன் மேல கேஸ் வரும். போலீஸ் யாருக்கு பெர்மிஷன் கொடுக்குது மீட்டிங் போட? நாட்டாக்காரன் கட்சிக்கு பெர்மிஷன் கொடுக்குது. உனக்கு அங்க என்ன வேலை? அப்ப யாருங்க கலவரக்காரன்? இங்க கலவரக்காரன். அதனால போலீஸ் அவங்க மேல எஃப்ஐஆர் போடுது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தெரியல, நாங்க வந்தா சட்டம் ஒழுங்கு, நீங்க வந்தா இந்த வர்றது இல்லையா? எலெக்ஷன் ஒரு எலெக்ஷன் நிக்கிறதுக்கு மேல இந்த ஆட்டம் ஆடுறீங்களே, நீங்க எல்லாம் எலெக்ஷன் நின்று ஒரு வேளை ஜெயிச்சிட்டீங்கன்னா என்ன ஆட்டம் ஆடுவீங்கன்னு மக்கள் நினைப்பாங்க. அப்ப விஜய்க்கு தன்னோட ரசிகர் மன்றங்களை அரசியல் படுத்த தெரியவில்லை என்றால் அவர்களை கட்டுப்படுத்த வாசி தெரியும். ஒரு ரெண்டுமே தெரியல, நான் போய் உட்கார்ந்து அப்படியே மேல போய் அம்பும்னு உட்கார்ந்துருவேன் அப்படின்னா அப்ப தமிழகத்துக்கு மேல ஒரு ரவுடி கூட்டத்தை நீங்க திறந்து விட்டுட்டு நீங்க அமைதியா இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. இப்ப பாருங்க, அந்த விஷயத்துல நான் சீமான நான் பாராட்டுவேன். ஏன்னா அவர் கூட்டமும் நம்ம ஏதாச்சும் ஒண்ணு போட்டீங்கன்னா பயங்கர கெட்ட வார்த்தை ஒரு திட்டுவாங்க, ஒரு சில ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் அவரு வச்சிருக்கிறாரு. ஆனா இதுவரை எந்த ரியாக்ஷனுமே இல்லை. நீங்க உங்க கூட்டத்துக்கு போய் பேசி அடி வாங்கினா தகுதியான விஷயம் தான் எல்லா அரசியல்வாதிகளும் சொல்லுவாங்க. எவ்வளவு விமர்சனங்கள் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் அடுத்தவங்க மேல வச்சிருக்காங்க. அதுக்கும் போய் போய் எங்க அடிப்பீங்களா? ரவுடி மாதிரி ஒரு 5 கார்ல போய் நீங்க இறங்கி அடிப்பீங்களா? அசிங்கமா இல்ல? அப்ப நீங்க எல்லாத்தையும் அடிச்சு உங்களுக்கு எதிராக விமர்சனம் வைக்கிறவங்கள, தவறு பண்ணா சுட்டி காமிக்கிறவங்கள நீங்க எப்படி கூட்டம் கூட்டமா போய் அடிச்சுட்டு வந்துருவீங்க? எப்போ ஒண்ணுமே இல்லாம கட்சி இருக்கும் போதே. அப்ப நீங்க ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க? ஒரு மக்கள் கேட்கிற கேள்வி நியாயமாக தானே இருக்கும். சாட்டை துரைமுருகன் யார்? ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பேச்சாளர் அவர். சும்மா பேருக்கு எங்கேயோ ரோட்ல இருந்து பேசிட்டு ஒரு 10ஆம் 12வது தர பேச்சாளர் கிடையாது. அந்த நாதகவோட ஃபர்ஸ்ட் ரங் லீடர் சொல்லுவாங்களே, தலைமை 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்கள், டாப் கட்ட முதல் 1ஆம் கட்ட தலைவர்கள் ஒருத்தர் சாட்டை துரைமுருகன். அவர் பேசுறாரு. இப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீங்க உங்க 1ஆம் கட்ட தலைவர்கள் 2ஆம் கட்ட தலைவர் வச்சு பேசுங்க, பதில் சொல்லுங்க. அவர் அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணான்னு சொல்லுங்க, அவர் மேல அந்த ஊழல் இருக்குது சொல்லுங்க, தப்பே கிடையாது. அது விமர்சனத்தை விமர்சனத்தால் நாம் எதிர்ப்பது, அது ஜனநாயகத்துல எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அதுக்காக அவர் பேசுற மீட்டிங்ல போய் நான் கலவரம் பண்ணுவேன், அது சீமான் உட்கார்ந்துருக்க மீட்டிங்ல வந்து நான் தளபதி தளபதினு அசிங்கமா இல்ல? உங்களுக்கு அசிங்கமா அருவருப்பா இல்லையா? இது காலேஜ்ல வந்து ஒரு காலேஜ் கூட சொல்ற அந்த பசங்க ஒரு வாத்தியார் காலேஜ்ல பாடம் எடுக்கும்போது பேக்ரவுண்ட்ல பண்றவங்க சினிமால பண்றீங்களே அது நினைச்சிட்டீங்களா? அரசியல் ஏன் 18 வயசுக்கு மேல ஓட்டு கொடுத்துருக்கான்? யோசிச்சு பாருங்க. ஒரு பக்குவம் இருக்கணும், ஓட்டு தேர்ந்தெடுப்பதற்குரிய ஒரு பக்குவம் இருக்கணும்னா 18 வயசுல கொடுத்துக்கலாம், 2 வயசுல கொடுத்துடலாமே. இப்ப நீங்க வயசு 18 ஆனாலும் 2 வயசு மென்டாலிட்டியா இருக்கிறவங்க நீங்க வந்து நீங்க தலைவர்களாகவும் நீங்க மாவட்ட செயலராக வட்ட செயலராக வச்சிருந்தீங்கன்னா அப்புறம் உங்க கட்சியோட மென்டாலிட்டி என்ன மாதிரி இருக்குங்கிறத நாங்க பார்க்கணும். வளரணும், உள்ளார்ந்த மனிதன் வளரணும், புரியுங்களா? மனசுக்கு நம்ம இன்னர் மேன் சொல்லுவாங்க, அந்த இன்னர் மேன் வளரணும். வெளியில மட்டும் ஆள் வளர்ந்தா போதாது. இன்னர் மேன் வந்து 5 வயசு மாதிரியோ ஒரு 2 வயசு மாதிரியோ இருந்தான்னா, வாத்தியார கேலி பண்ற மாதிரி எதிர்கட்சி நபர்களை அவன் கேலி பண்ணிட்டு தெரிஞ்சான்னா அவனை நீ அரசியல்வாதி ஏற்றுக்கொள்ள முடியாது. அவன் அதிகபட்சம் ஒரு 2 வயது சிறுவனா தான் நீ ஏற்றுக்கொள்ள முடியும். இவங்களோட நடத்தை அந்த மாதிரிதான் இருக்கு. உங்களை பிளைண்ட் டெமிகாட் மாதிரி அவங்க வர்ஷிப் பண்ணிட்டு உங்க பின்னால போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பத்தி யாருக்குமே பிரச்சனை இல்லை. ஆனா உங்களை விட்டுட்டு மத்தவங்க எல்லாம் போய் அடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா போலீஸ் கேஸ் போட்டுச்சு, இப்ப நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க. அப்போ உங்களுக்கு சுத்தி வச்சிருக்க நீங்க இருக்கு, யாரை வச்சிருக்க, அவர் ஐஆர்எஸ்ன்றீங்க ஒருத்தரை, இன்னொருத்தர் ஐஏஎஸ்ன்றீங்க, இவரு அவருன்றீங்க. ஆனா யாருக்குமே அடிப்படை அரசியலும் அடிப்படை பண்புமே இல்லைங்கிறத வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். நீங்க இதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அரசியலை விட்டு விலகுங்க. ஏன்னா நீங்க விலகினா தான் உங்க பின்னால கூட்டிட்டு இருக்க இந்த கூட்டம் வந்து அலையிற கூட்டம் ஆட்டோமேட்டிக்கா விலகிடும், வேற யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த கூட்டம் குதி குதின்னு குதிக்கிற காரணம் என்ன? நீங்க இருக்கிறதுனாலதான். நீங்க இருந்தீங்கன்னா பண்பா உங்க கூட்டத்தை எம்ஜிஆர் வச்சிருந்தார் கூட்டத்தை அவர் வெட்டுறானா வெட்டிட்டு வருவாங்க. ஆனா எம்ஜிஆர் சொன்னாரா? அதுதான் தலைமை பண்பு.
கையை காமிச்சு உட்கார்றேன்னா உட்காருவார். நீங்க தம்பி தம்பி மரத்து மேல ஏறாத இறங்குங்க இப்படி நீங்க சொல்ல வேண்டியிருக்கு. அப்படியே அவன் கேட்க மாட்டேங்கிறான். அப்ப உங்களாலே கட்டுப்படுத்த முடியாத, தலைவராலே கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிற ஒரு தலைவரை நாளைக்கு எலெக்ட் பண்ணி அனுப்புனா யார் சொல்றதை கேட்பாங்க அந்த கட்சிக்காரங்க? யார் சொல்றதுமே கேட்காம ஒருத்தன் தெரிஞ்சாம்னா அவனுக்கு ஊர்ல பேரு தருதலை. அப்படி தருதலையெல்லாம் நீங்க சமுதாயத்து மேல அன்லீஷ் பண்ணிடுவீங்கன்னு பயம் எல்லாத்துக்குமே இருக்கு. சினிமால தான் எம்ஜிஆர் வந்தாருங்க, நீங்க பாருங்க. சினிமால தான் ஜெயலலிதா அம்மையார் வந்தாங்க. கையை நீட்டினா உட்காருவான். கடைசி பேர் 1.5 லட்சம் பேர் கூட்டம் அப்படி கை காமிச்சா போது உட்காருவான். அதுதான் ரசிகர்களுக்கும் அரசியல் தொண்டனுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ உங்க தொண்டர்கள்லாம் இப்படி செய்யறாங்க, நீங்க அதை விரும்புறீங்களோன்னு ஒரு எண்ணம் வருது. எல்லா மீட்டிங்ல போய் அடிக்கிறது, கல்றது, இடையில பாட்டு போடுறதுலாம் தொண்டர்கள் செய்யறாங்கன்னா அப்போ ஒருவேளை விஜய் இதை விரும்புறாரோ, இந்த மாதிரி இம்மெச்சூர் பர்சன் தானோன்னு ஒரு வெளியில ஒரு எண்ணம் வருது. அப்ப அந்த எண்ணத்தை கலைக்க வேண்டிய பொறுமோ அந்த எண்ணம் இல்லை, அப்படி இல்லை, அது தவறு, என் தொண்டர்களை நான் சரியாக வழிநடத்துகிறேன் என்ற அந்த பொறுப்பும் அதை மக்களுக்கு காண்பிக்க வேண்டிய கடமையும் உங்களுக்கு ஒரு அரசியல் தலைவரா இருக்கு. அதை நீங்க செய்யுங்க. சாட்டை துரைமுருகன் செஞ்சது சரியா தப்பா, பேசுறது சரியா தப்பான்னா அது அவரோட தனிப்பட்ட விஷயம், கட்சிக்குள்ள விஷயம். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதை சட்டப்படி அரசியல் படி எப்படி நீங்கள் எதிர்கொள்ளணுமோ அப்படிதான் எதிர்கொள்ளணும். போற மேடையெல்லாம் போய் நீங்க ஒரு சண்டை போட்டு நாளை கல்லறிவீங்க, ஒரு வீட்டுக்குள்ள போய் அடிப்பீங்களா? அது தவறு. இது அரசியல் ஒரு நல்ல பண்பான ஒரு நாகரீகமான ஒரு அரசியல் கிடையாது. நீங்க இன்னும் தொடங்குறதுக்கு முன்னாடியே ஆவே ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடி நீங்க இந்த ஆட்டம் ஆடினீங்கன்னா இனிமேல் நீங்க என்ன பண்ண போறீங்களோன்னு மக்களுக்கு ஒரு எண்ணம் வரும். அதனால நீங்க முதல்ல உங்க கட்சிக்காரங்க எல்லாம் கூப்பிட்டு அரசியல்ல உங்க அரசியல்ல ஏபிசிடி சொல்லி கொடுங்க. இப்படி நடந்துக்கணும்பா, கூட்டத்துல இப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரி இருக்கும், இவங்க இப்படி இருப்பாங்க, நம்ம அதை கண்டுக்க கூடாதுன்னு சொல்லி அதை சொல்லி கொடுங்க. ரெண்டாவது மிக மிக முக்கியமான விஷயம், நான் சொன்னா நீங்க கேட்கணும்னு சொல்லி கொடுங்க. ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டா நான் சொன்னாலே நான் கேட்க மாட்டேன், எல்லாம் தலைவரி கோலமா சுத்தி கிடந்தானுங்கன்னா அப்ப அந்த கூட்டத்தை வச்சுட்டு நாளைக்கு அந்த கூட்டத்தை வச்சுட்டு சமாளிக்க முடியாது, அந்த கூட்டத்தோட தலைவரை வச்சுட்டு சமாளிக்க முடியாது. தமிழகத்து மேல ஒரு சாபக்கேடா வந்து தயவு செய்து விழுந்துடாதீங்க. தமிழகம் உங்களை எதிர்பார்க்குது நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களை தமிழக மக்கள் நல்லது செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்கள் தொண்டர்களை நல்வழிப்படுத்துங்கள். நீங்க இந்த மாதிரி சில்லற விஷயங்களை என்கரேஜ் பண்ணாதீங்க. அந்த முளையிலேயே கிள்ளி எறியுங்கள். அதுதான் நீங்கள் சமுதாயத்திற்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம். சாட்டை துரைமுருகன் தேனியில் நடந்த அந்த மீட்டிங்ல உங்க தொண்டர்கள் செஞ்சது அராஜகம், அநீதி, கண்டிக்கக்கூடிய விஷயம். அதை கண்டியுங்கள். இல்லை என்றால் தமிழகம் வாக்கில் உங்களை கண்டித்துவிடும். மீண்டும் சந்திப்போம்.